ராமன் என பெயர் ஈந்தான். ஈதல் அப்படின்னா என்னன்னா இல்லாதவர்களுக்கு கொடுப்பது. ஈதல்னா ஒண்ணு இல்லை, அவங்களுக்கு கொடுப்பது ஈதல். சரி, இவனுக்கு பேரா இல்லை? காலையில கூட உட்காந்து சகஸ்ரநாமத்தையும் படிச்சோமே, காலையில உட்காந்து சகஸ்ரநாமம் சேவிச்சோம் இல்லையா, எல்லாமே பெருமாளுடைய பெயர்கள் தானே, அவனுக்கு பேர் இல்லையா என்ன அப்படின்னு கேட்டா நிறைய பேர் இருக்கான். ஆனா வேதத்திட்ட போய் ஏதாவது ஒரு பேர் சொல்லுன்னு கேட்டா அது தெரியாதுன்னுட்டான். பேர்கள் ஆயிரத்தான், நிறங்கள் ஆயிரத்தான், வடிவு ஆயிரத்தான் ஆழ்வார் சொல்றார். இப்படி எல்லாம் நிறைய இருக்குது, ஆனா எதுன்னு எனக்கு செலக்ட் பண்ணி ஒண்ணு தெரியாது அப்படின்னுட்டான். இவனுக்கு பேரே சொல்ல முடியாது அப்படின்னுட்டான். அதனால வசிஷ்டர் என்ன பண்ணாராம், ராமன் என பெயர் ஈந்தான். அவனுக்கு பேரே இல்லை, வேதமே சொல்லிட்டு பேர் இதுக்கு மேல கொடுக்க முடியாது அவனுக்குன்னு சொல்லி, அதனால இவர் ஒரு பேர் வச்சாராம், அந்த பேர் ராமன்.